அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நாம் கவனிக்கப் போகிறோம். உத்தியோகத்தில் என்ன மாற்றம், கூட்டு தொழிலில் என்ன மாற்றம், போக வேண்டிய கோயில் என்ன என்று நாம் பார்க்கலாம். பத்தாம் இடம் அவர்களுக்கு கன்னி ராசி புதன். புதன் சம்பந்தப்பட்ட தரகு, கமிஷன், ஏஜென்சி, ஜவுளி வியாபாரம், ஐடி தொழில், பத்திரிகை தொழிலில் தாராளமாக ஈடுபடலாம். குரு தற்சமயம் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் செல்கிறார். மிகவும் நல்லது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராகு மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். கேது அடுத்து கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக செல்கிறார். வாக்கு சாதுரியம் உண்டாகும். எதிர்பாராத அலைச்சல், பயணங்கள், ஆதாயம், நன்மதிப்பு ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கலாம். மனதிற்கு பிடித்த வீடு வாங்கலாம். அழகான கலை அம்சம் கொண்ட வீடுகளை வாங்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோக பணிகளில் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் குறித்த தெளிவு உண்டாகும். தங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். செலவுகளின் தன்மையை அறிந்து செயல்படுவது மேன்மையை தரும். சக ஊழியர்களின் மீது பொறாமை வேண்டாம். இணையம் துறை லாபம் தரும். தொழில் துறையை பொறுத்தவரை கூட்டாளிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும். வியாபார கிளைகளை பெருக்கலாம், ஏற்படுத்தலாம் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். பழைய கடன்களை இருந்தால் ஏற்கனவே தங்களுக்கு ஆறாம் இடமாகிய ரூல ரோல ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து கடன் தொந்தரவை கொடுத்திருப்பார். தற்சமயம் படிப்படியாக கடன்களை அடைக்கலாம். பிற மொழி மதத்தினர் மூலமாக நன்மைகள் உண்டாகும். போக வேண்டிய கோவில் ஆலங்குடி குரு பகவான் கோயில் சென்று வாருங்கள். வணங்க வேண்டிய தெய்வம் சிவன் தட்சிணாமூர்த்தி. பூஜை அறையில் வைக்க வேண்டிய படம் சிவபெருமான். ஆக தனுசு ராசினருக்கு ஏழரை சனி முடிந்துவிட்டது. அடுத்து குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். ராகு பகவான் சாதகம்.